கிருபையினால் அவனால் அருள்வாளிக்கப்பட்ட புனிதமிக்க இந்த ரமலானிலே அல்லாஹுவை வணங்குவதற்காகவும் அவனை துதிப்பதற்காகவும் அவனுக்கு நன்றி செலுத்துவதற்காகவும் அல்லாஹுடைய ஆலயத்திலே நாம் எல்லாம் ஒன்று குழுவி இருக்கின்றோம். இப்படி ஒன்று குழுவி இருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹுவை பற்றியும் அவருடைய தூதரை பற்றியும் ஒரு சில செய்திகளை தெரிந்து கொள்வதும் அது குறித்து விளக்கம் பெறுவதும் மிக முக்கியமான விஷயமாக இருப்பதையும் பார்க்கின்றோம். தொடர்ந்து நாம் அல்லாஹுடைய வேதம் இறக்கப்பட்ட இந்த மாதத்திலே அல்லாஹ் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தியதற்கும் இந்த மாதத்தில் ஒரு இரவை 1000 மாதங்களை விட சிறப்பித்திருப்பதற்கும் முக்கியமாக காரணமாக அல்லாஹ் சொல்வது, இந்த மாதத்தில் தான் இந்த வஹி செய்தியான குரானை நேர்வழியை உங்களுக்கு இறக்கி வைத்தோம், அதனால்தான் இந்த மாதம் கண்ணியப்படுத்தப்படுகிறது, அதனால்தான் இந்த மாதத்தை அடையக்கூடியவர் நோன்பு நோக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். அப்படி என்று சொன்னால் இத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த இந்த குரான் ஒரு மிக முக்கியமான செய்தியை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பதை பார்க்கின்றோம். அல்லாஹுவைத்தான் வணங்க வேண்டும், அவனை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை, அவனுக்கு எந்த இணையையும் ஏற்படுத்தக்கூடாது என்ற செய்தியை குர்ஆன் நெடுகிலும் சொல்கிறது. யார் இந்த அடிப்படை கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இன்ன பிற சட்டங்களை சொல்கிறது. ஏவல்களையும் விலக்கல்களையும் இந்த குர்ஆன் சொல்வதை பார்க்கின்றோம். அப்போ இந்த அடிப்படை கொள்கையை நாம் எல்லாம் என்ன செய்கிறோம், விரும்புகிறோம். தௌஹீத் என்பதுதான் சரியான ஒரு மார்க்கம் என்பதை விளங்கி வைத்திருக்கின்றோம். இப்ராஹிம் நபி அவர்கள் இந்த ஏகத்துவத்தில் தான் இருந்தார். அதற்கு பின்பு வந்த எல்லா நபிமார்களும், அதற்கு முன்பு வந்த எல்லா நபிமார்களும் அல்லாஹுவைத்தான் ஏகத்துவப்படுத்தினார்கள். அல்லாஹ் தான் இறைவன், அவனை தவிர வேறு கடவுள் இல்லை என்றுதான் இந்த உலகத்திற்கு சொல்ல வந்தார்கள். அப்ப அந்த அடிப்படை செய்தியை நாம் என்ன செய்கிறோம், விரும்பக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். அதை வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும் என்று விரும்புகிறோம். சத்தியமும் அசத்தியமும் நன்றாக இன்றைக்கு நமக்கு விளங்கி இருக்கின்றது. மதுஹபுகள் எல்லாம் குரானுக்கும் முரணான, குரானுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவரும் அந்த போதனைக்கு எதிராக பல்வேறு கருத்துக்கள் இன்றைக்கு மார்க்கமாக மக்களுக்கு மத்தியிலே பழக்கத்தில் இருப்பதையும் அவையெல்லாம் தவறு என்பதையும் உணர்ந்து வைத்திருக்கின்றோம். அப்படி உணர்ந்து வைத்திருக்கக்கூடிய நாம், ஏகத்துவத்தை விரும்பக்கூடிய நாம், ஏகத்துவத்திலிருந்து நம்மை வெளியேற்றக்கூடிய சில விஷயங்களை அறிந்து கொண்டு வருகிறோம். முதலாவதாக பார்த்தோம், பிரார்த்தனை அல்லாஹ்வுக்குரியது என்று பார்த்தோம்.
உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடம் தான் கேட்கணுங்கிறத பார்த்தோம். பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடம் தான் நாம் என்ன செய்யணும், தேட வேண்டும் என்பதை பார்த்தோம். அதே போல் அல்லாஹ்வைத்தான் சார்ந்து இருக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். இப்படி பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். எவையெல்லாம் நம்ம இணை வைப்பில் கொண்டு போய் சேர்க்குமோ, நம்மை இந்த ஏகத்துவத்திலிருந்து வெளியேற்றுமோ, அது குறித்து ஒவ்வொன்றாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் அந்த வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், தரீகா என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அதாவது இஸ்லாத்தில் தரீகா இல்லை, ஆனால் இஸ்லாமியர்கள்ட்ட தரீகா என்ற ஒரு வழிமுறை இருக்குது. தங்களை முஸ்லீம்களாக அடையாளப்படுத்தக்கூடியவர்கள், இஸ்லாமிய அடையாளம் எல்லாவற்றோடும் இருக்கக்கூடியவர்கள், இஸ்லாமிய பெயரை வைத்திருக்கக்கூடியவர்கள், இந்த மக்களிடத்தில் என்ன இருக்குது, தரீகா என்று சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை இருக்கு. தரீகா அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒருவர் என்ன செய்வாங்க, தலைவராக தேர்ந்தெடுத்துக்குவாங்க. சைகுமார்கள் சேகுமார்கள் சொல்லுவாங்களா இல்லையா? அப்படி சேகுமார்களை தலைவராக தேர்ந்தெடுத்துட்டு தங்களுடைய எல்லா காரியங்களையும் அவர்கிட்ட போய் ஒப்படைச்சிருவாங்க. அதுபோல் அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும்தான் செய்வாங்க. உதாரணத்திற்கு ஒரு வியாபாரத்தை தொடங்கணும்னு வச்சுங்க. ஒருவர் தன்னுடைய பொருளாதார ஈட்டலுக்காக, வாழ்வாதார தேவைக்காக ஒரு வியாபாரத்தை செய்ய போறார். அந்த வியாபாரத்தை அவர் செய்ய போறார் அப்படின்னா, அவர் இந்த தரீக்கத்தில் இருந்தார் அப்படின்னா தன்னுடைய சேகுமார்கிட்ட போய் சொல்லுவார், நான் வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன். அப்புறம் என்ன செய்வார், இந்த வியாபாரத்தை செய்ய வேணாம் என்ற முடிவை அவர் தான் எடுப்பார். அப்படி இந்த வியாபாரத்தை செய்யணும், அந்த வியாபாரத்தை தொடங்கி வச்சு அதில் எப்படியெல்லாம் இந்த வியாபாரம் செய்ய வேண்டும் என்ற அந்த விஷயங்களை சொல்லுவார். தினந்தோறும் என்ன செய்வார், என்கிட்ட வந்து நீ பார்த்துட்டு என்கிட்ட இருந்து சில புத்தகங்களை, பேப்பரை, அல்லாட்டி ஏதாவது ஒரு பொருளை தருவேன், அதை கொண்டு போய் உன்னுடைய கல்லாப்பட்டியில் போட்டுன்னு சொன்னால் உன்னோட வியாபாரம் அப்படியே பெருக்கெடுத்து பன்மடங்காக பெருகிவிடும் என்று சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்குறோம். அது மாத்திரமல்ல, அந்த செய்திகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவருடைய கையை பிடித்து முத்தம் கொடுப்பவர்கள். இன்னைக்கு போய் ஒரு தரீக்கத்தில் ஒருத்தர் சேர்றாரு அப்படின்னா, அவர் சேர்றவர் என்ன செய்வார், கொஞ்சம் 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 கொஞ்சமாக முன்னேறி அடுத்த கட்டத்துக்கு போ. சர்க்கார் அப்படின்னு ஒரு லெவல் இருக்கு. அந்த சர்க்காராக இருக்கக்கூடிய அவங்க என்ன செய்வாங்க, அந்த சர்க்காருக்கு கீழே ஒரு 100-200 பேர் இருப்பாங்க. அதுபோல் 10-15 சர்க்கார் இருப்பாங்க. அந்த சர்க்காருக்கு மேலே என்ன செய்வார், அந்த செய்குமார் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் இருப்பார். இப்போ தங்களுடைய எல்லா விஷயங்களையும் என்ன செய்வாங்க அப்படின்னா, அவர்கள்ட்ட போய் அந்த செய்குமார்கள்ட்டையும் சர்க்காரிடத்திலையும் சென்று என்ன செய்வாங்க, தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதாக இருந்தாலும் சரி, தன்னுடைய இல்லறங்களில் நடக்கக்கூடிய விசேஷங்களாக இருந்தாலும் சரி, தன் வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய திருமணமாக இருந்தாலும் சரி, புதிதாக ஒரு வீடு கட்டுவதாக இருந்தாலும் சரி, புதிதாக ஒரு வியாபாரம் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, தன்னுடைய வாழ்வில் எந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டாலும் அந்த சேகுமார்கிட்ட போயிடுவாங்க. அவர் செய்ய சொன்னால் செய்வாங்க, அவர் செய்ய வேணாம்னு சொன்னால் விட்டுருவாங்க. அவர் எதை சொல்கிறாரோ அதான் சொல்லுவாங்க. இன்னும் ஒரு படி மேலே போனோம் அப்படின்னா, கையை முத்தமிடுவாருன்னு சொன்னோமா இல்லையா, காலை கூட சில நேரங்கள் என்ன செய்வாங்க, அவர் என்ன செய்வாங்க, முத்தமிடக்கூடியவர் அவர் செய்கூட காலை போய் என்ன செய்வார், முரீதில் இருக்கக்கூடியவர் அந்த பைஜின்லாம் சொல்றாங்களா இல்லையா, அவர் என்ன செய்வாங்க, சில நேரங்களிலே அந்த சேகுமாரோட காலில் போய் விடுவாங்க.
அப்போ இவையெல்லாம் என்ன செய்யுது அப்படின்னா, அல்லாஹ்வும் தூதரும் கொண்டு வந்த மார்க்கத்திற்கு இதை முரணா இருக்கு. சில அடிப்படைகளை தகர்த்தெறியக்கூடியதா இருக்கு. இப்போ போய் என்ன செய்யறாங்க அப்படின்னா, தனக்கு தேவையான ஒன்றை வேண்டுவதற்காக அந்த சேகிட்ட போய் சொல்லும் போது அவர் இதை செய்ய இதை செய்யாதன்னு சொல்றாரா? அவர் எப்படி சொல்றதை எப்படி நம்ம சாதாரணமாக நாம் ஒரு தொழிலை செய்ய போறோம் அப்படின்னா, அந்த தொழிலில் நிபுணத்துவம் பெற்றவங்க இருப்பாங்க. இதில் உள்ள சாதக பாதகங்கள் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இந்த மாதிரி இத்தனை பேர் இந்த தொழில் தொடங்கியிருக்காங்க, இதில் இத்தனை பர்சன்டேஜ் பேர் தான் தொழிலை வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க, அதிகமாக இதில் வந்து லாஸ் ஆகுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வேற. ஆனால் இவருக்கு எந்த அறிவுமே இருக்காது. ஆனால் இவர் சொல்றது என்ன செய்வார்? ஏன் அப்படின்னா, இவர் சேக், இவருக்கு பவர் இருக்கு, இவர் மறைவான விஷயங்களை அறியக்கூடியவர் என்ற எண்ணம் என்ன செய்யுது இந்த மக்களுக்கு மத்தியில் இருக்கு. இப்படி இந்த மறைவான விஷயங்களை அவர்கள் அறிவார்கள், இவர்கள் எதை சொல்கிறார்களோ அது நடக்கும் என்று இந்த மக்கள் நம்புறாங்களா இல்லையா? இதுதான் மிகப்பெரிய இணைவை. மறைவான ஞானம் யாருக்கு இருக்கு? அல்லாஹ் தான் மறைவான ஞானம் இருக்கு. அல்லாஹ்வின் தூதர் இருக்கா? அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான ஞானம் இருக்கா அப்படின்னா இல்லை. அல்லாஹ்வின் தூதரே சொல்றாங்க. அல்லாஹ் பல இடத்துல குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், முகமதே நாம் என்ன அறிவிச்சோமோ அதை அவர்கள் சொல்றது அவனுக்கு தெரியாதுங்கிறான். சில கேள்விகளை வந்து யூதர்கள் கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, பதில் தெரியல அவங்களுக்கு. ஒரு என்ன செய்யறாங்க, நாளைக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லும்போது அல்லாஹ்வின் புறத்தில் வஹி வரும் என்று எதிர்பார்த்து சொன்னார்கள். அவர்களுக்கு அறிவுரைகள்னு சொல்லல, அல்லாஹ் இதை நமக்கு அறிவிப்பான்னு சொன்னாங்க. அல்லாஹ் 15-20 நாட்கள் என்ன பண்ணா அது தொடர்பான வஹியை அறிவிக்கவே இல்லை. அப்போ அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ் தான் மறைவான ஞானத்தை உடையவன் என்பதை ஆணித்தரமாக சொல்லி காட்டுகின்றான். இந்த குர்ஆன்ல பல இடத்துலையும் சொல்லி காட்டுகின்றான். இந்த தரீக்கத் என்ற விஷயம் பார்த்தா பெருசா ஒன்றும் தெரியாது. அவர்களும் மைவனை தொழுவார்கள், எல்லா இஸ்லாத்தில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லாவற்றையும் செய்வார்கள். ஆனால் என்ன செய்வாங்க? அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய ஒரு பண்பை அந்த செய்குமார்ட்ட போய் கொடுத்துருவாங்க. அவருக்கு இருப்பதாக நம்புவார்கள். அவர்கள் முடிவெடுப்பது சரியாக இருக்கும் என்று நம்புவார்கள். அவர்கள் முடிவு நாளை நடக்க இருப்பதை அறிந்து இவர்கள் எடுத்த முடிவு, அதனால் இது என்ன செய்யாது, ஒருபோதும் பொய்ப்பித்து போவாதுன்னு நம்புவாங்க. அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், நபியே நீங்க இந்த மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க. என்ன சொல்லுங்க அப்படின்னா, அல்லாஹுவின் கருவூலங்கள் என்னிடம் உள்ளன, மறைவானதை நான் அறிவேன் என்று உங்களிடம் கூற மாட்டேன், நான் வானவர் என்றும் உங்களிடம் கூற மாட்டேன், எனக்கு அறிவிக்கப்பட்டதை தவிர வேறெதனையும் நான் பின்பற்றுவதில்லை என்று முகமதே நீர் கூறுவீராக. குருடனும் பார்வையுடையவனும் சமமாவார்களா, சிந்திக்க மாட்டீர்களா? நல்லா கேட்கிறான். ஒரு குருடன், ஒரு குருட்டுத்தன்மை இருக்கு, அவனுக்கு பார்வை பார்த்தா தெரியாது, எதுவுமே தெரியாது. அவனும் பார்த்து அறிந்து கொள்ள தெரியக்கூடிய, பார்த்து எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒருவரும் சமமாக நல்லா கேட்கிறான். அப்போ மறைவான ஞானம் என்பது நபிமார்களுக்கே கிடையாது.
அப்போ நபிமார்களுக்கே இல்லாத மறைவான ஞானம், அல்லாஹுக்கு மட்டுமே உரிய மறைவான ஞானம் இந்த செய்குமார்களுக்கு இருக்கிற நம்புறோம்னு வச்சுங்க, இது இணை வைப்பாகும். மேலும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு விஷய வசனத்தில் அல்லாஹ் சொல்றா, 7வது அத்தியாயம் 187வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றா. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அந்த மக்கள், மக்கத்து காஃபிர்கள் கேட்குறாங்க, யூதர்கள் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? அந்த நேரம் எப்போது வரும், மறுமை குறித்து கேட்குறாங்க. அந்த நேரம் எப்போது வரும் என்று முகமதே உம்மிடம் அவர்கள் கேட்கின்றனர். இது பற்றிய ஞானம் என் இறைவனிடமே உள்ளது என்று அது நீ சொல்லுங்க. அதற்குரிய நேரத்தில் அவனை தவிர யாரும் அதை வெளிப்படுத்த முடியாது. வானங்களிலும் பூமியிலும் அது மகத்தானதாக அமையும். அது உங்களிடம் திடீரென்று தான் வரும் என்று கூறுவீராக. இது பற்றி நீர் நன்கு அறிந்தவர் போல் அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். இது பற்றி ஞானம் அல்லாஹ்விடமே உள்ளது என்று கூறுவீராக. எனினும் மனிதர்களில் அதிகமானோர் இதை அறிந்து கொள்வதில்லை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ மறைவான இந்த மறுமை நாள் குறித்து கேட்கும்போது அல்லாஹ் சொல்றான், எனக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், அவன் திடீர்னு அதை கொண்டு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கேட்குறான். இதை பற்றிய ஞானம் உனக்கு தெரியும்னு நினைச்சுன்னு உன்னை கேட்குறாங்க, இது அல்லாஹ்கிட்ட தான் இருக்குன்னு நீ சொல்லு அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ அல்லாஹ் ஆணித்தரமாக குர்ஆனிலே சொல்றான், மறைவான ஞானம் எனக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செய்குமார்களை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிற, சேகாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள், இந்த முரீதில் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்றாங்க? அந்த சேகுமார்களுக்கும் இந்த சர்க்கார்களுக்கும் மறைவான ஞானம் உள்ளது, அவர்கள் அதை அறிந்து வைத்திருக்கிறார்கள், அதை கொண்டுதான் நம்மை வழிநடத்துகிறார்கள் என்று நம்பக்கூடியதை பார்க்கிறோம். இது மிகப்பெரிய அநியாயமாக இருக்கிறதை பார்க்கிறோம். மிகப்பெரிய இணை வைக்கக்கூடிய காரியத்தை, அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய ஒரு தன்மையை சாதாரண மனிதனுக்கு, மனஞ்சலவு கழிக்கக்கூடிய மனிதனுக்கு இருப்பதாக நம்புவதனால் அவர் இணை வைத்த பாவத்திற்கு செய்கிறார், பாவத்தை செய்கிறார்கள். அப்படி இணை வைக்கக்கூடிய பாவத்தை செய்யக்கூடியவர்களுக்கு, இணை வைக்கக்கூடியவர்களை அவர்கள் எத்தனை பெரிய நல்லறங்களை செய்தாலும் அல்லாஹ் ஒருபோதும் நல்லறங்களை கணக்கிட மாட்டான், அவையெல்லாம் அழிந்து போகும் என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ இது போல நம்ம பார்க்கும்போது நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, இது வந்து ஒரு நல்ல விஷயம் மாதிரி தான் தெரியுது. அவர் மிகப்பெரிய அறிஞராக தானே இருக்காரு, சேகா தானே இருக்காரு, அவருக்கு தெரியாத விஷயம் ஏதாவது இருக்குமா? எல்லா விஷயமும் தெரியும். இன்னும் சொல்ல போனால் இந்த ராத்திபெல்லாம் ஓதுவாங்கல்ல, விடிய விடிய ராத்தி ஓதுவாங்க, விடி மௌலுது ஓதுவாங்க, இவையெல்லாம் லைட்டை அமைச்சிட்டு இருட்டு திக்கிறெல்லாம் செய்வாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு பரவசம் ஏற்படுறதை பார்க்கிறோம். இந்த பரவசத்தினால்தான் என்ன செய்யறாங்க மக்கள், பரவசப்பட்டு அந்த செய்குமார்கிட்ட போய் என்ன செய்யறாங்க, அடிமையாடுறாங்க. அவர்கள் சொல்வதெல்லாம் கேட்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அவையெல்லாம் என்ன ஆயிடுச்சு, இவையெல்லாம் நம்ம இணை வைப்பில் கொண்டு போய் சேர்த்து விடும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இணை வைக்கக்கூடியவருடைய நன்மைகள் எல்லாம் அழிந்து போகும் என்பதை என்ன செய்யணும், அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல அல்லாஹ்வின் தூதர் இருக்கக்கூடிய ஒரு அவையில சிறுமிகள் எல்லாம் என்ன செய்யறாங்க, பத்ரு போர்க்களத்திலே மரணித்த அந்த சஹாபாக்களை, சஹீதுகளை என்ன செய்யறாங்க, நினைவு கூர்ந்தவர்களாக சில பாட்டுகளை பாடுறாங்க. அப்படி பாட்டு பாடும்போது சொல்றாங்க, எங்களிடத்தில் ஒரு தூதர் இருக்கிறார், அவர் நாளை நடக்கவிருப்பதை அறியக்கூடியவராக இருக்கிறார்னு பாட்டு பாடுறாங்க. உடனே அல்லாஹ் கண்டிக்கிறாங்க. அது மறைவான ஞானம் எனக்குள்ளது இல்லை, அது அல்லாஹுக்குள்ளது, அல்லாஹ்வின் தூதருக்கே இல்லை என்று சொன்னால் சாதாரண இந்த மாதிரி மனிதர்கள், நம்மை போன்று வாழக்கூடிய மனிதர்கள், இன்னும் சொல்லப்போனால் நம்மளை மாதிரி இயல்பான வாழ்வு கூட இருக்க மாட்டாங்க. சொகுசான வாழ்வு இல்லை என்றால் அவர்களால் இயங்க முடியாது. பாயில படுத்து தூங்க மாட்டாரு, பஞ்சு மெத்தையில தான் தூங்குவாரு. நம்மை போன்று சாதாரண உணவை உண்ண மாட்டார். அவருக்கான சிறப்பான உணவு இருக்கணும். அவருக்கு காலில் விழுவதற்கு ஒரு 100 பேர் கூட்டம் இருக்கணும். சரிசமமாக சாதாரண மனிதர்கள் போய் இயங்க மாட்டார். அப்படி இருக்கக்கூடியவருக்கு எங்கிருந்து அந்த ஞானம் வரும்? அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தான அந்த ஞானம், அந்த மறைவான அறிவு என்பது நாளை நடக்க இருப்பதை எது என்பதை அறியக்கூடிய அறிவு அந்த மனிதருக்கு வந்துவிட்டது என்று நம்பினால் அவர் எப்படி முஸ்லீமாக இருக்க முடியும்? அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவர் எப்படி முஸ்லீமாக இருக்க முடியும்? எந்த கொள்கையை நிலைநாட்ட வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் வந்தார்களோ அந்த கொள்கைக்கு அது எதிராக இருக்கா இல்லையா? ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைவானவற்றை அறிவார்கள் என யார் உங்களிடம் அறிவிக்கின்றாரோ அவர் பொய் சொல்லிவிட்டார். இறைவனோ அல்லாஹுவை தவிர வேறு யாரும் மறைவானவற்றை அறிய மாட்டார்கள் என்று சொல்வதை பார்க்கக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இந்த செய்தி புகாரில 7380வது செய்தியாகவும் மஸ்ரூக் பின் அஜ்தா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் அறிவிக்கக்கூடிய செய்தியாகவும் இருப்பதை பார்க்கிறோம். அப்போ இந்த செய்தியெல்லாம் குர்ஆன் வசனங்களும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சம்பந்தப்பட்ட அந்த ஹதீஸ்களும் என்னத்தை சொல்லுது அப்படின்னா, மறைவான ஞானம் என்பது நாளை என்ன நடக்கும், ஒரு மனிதனுடைய வாழ்வில் என்ன நடக்கும், இந்த ஊரில் என்ன நடக்கும், ஒரு மனிதனுடைய ஒட்டுமொத்த உலகத்தில் என்ன நடக்கும், இந்த பிரபஞ்சத்தில் என்ன நடக்கும், எப்போது மறுமை நாள் வரும் என்பதையெல்லாம் நாளை நடக்கக்கூடிய விஷயத்தை, அடுத்த நொடி நடக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ்வை தவிர யாராலும் அறிய முடியாது. அப்படி யாரோ ஒருவரால் அறிய முடியும் என்று நான் நம்பினேன் என்று சொன்னால் நான் அல்லாஹுக்கு இணை கற்பித்தவனாக என்றேன். அல்லாஹுடைய பண்பு ஒன்று ஒரு பொருளுக்கோ ஒரு நபருக்கோ இருக்கு என்பதை நான் நம்புகிறேன் என்பதனால் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவனாக மாறிவிடுவேன். எனவே என்ன செய்யணும்? இது போன்ற விஷயங்களெல்லாம் அப்படியே மார்க்கத்துக்கு நெருக்கமான செய்தியாக தெரியும். அத்துணை அதபான சபைகளாக இருக்கும். அவர்களுடைய உருவங்களை பார்த்தால், ஆடைகளை பார்த்தால் இவர்களை விட சிறந்த ஈமான்தார் இருக்க முடியாது என்ற நிலையில் இருக்கும். ஆனால் அடிப்படை கொள்கை அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய அந்த தனித்தன்மையை ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய செயலாக இருக்கும். அது ஒருபோதும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது. அல்லாஹுக்கு இணை வைக்க குற்றத்திற்காக குற்றம் பிடிக்கப்படுவார்கள். அவர்கள் நல்லெண்ணங்கள் எதுவும் இல்லாமல் போய் இது போன்ற கூட்டத்தார் என்ன செய்யணும்? பாதுகாப்பாக இருக்கணும். இது போன்ற கூட்டத்தார்கள் எப்படி நமக்கு தெரிவார்கள் என்று சொன்னால் அப்படியே பக்திமான்கள் போல் தெரிவாங்க.
அப்ப என்ன செய்யணும்? அதுல வந்து அது போன்ற நிலைகளை பார்த்து அதில் என்ன செய்யக்கூடாது, அதன் பக்கம் சாய்ந்து விடக்கூடாது. இந்த கொள்கை என்பதும் இந்த செயல் திட்டங்கள் என்பதும் பகிரங்கமான இணை வைப்பாகும். இவற்றிலிருந்து நாம் என்ன செய்யணும்? பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவற்றின் பக்கம் போகாதவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை இது போன்ற அல்லாஹ்வை இணை வைக்கக்கூடிய காரியங்களிலிருந்து பாதுகாக்க வேண்டும். இது போன்ற செயலின் பக்கம் போகாதவர்களாக ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.